முகநூல் சுவர்கள் எங்கும் ஜூலியானாவுக்கு எதிரான வன்ம வார்த்தைகள் விரவி கிடக்கின்றன. ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் ஐகானாக எந்த முகநூல் சமூகத்தால் சித்தரிக்கப்பட்டாரோ அதே முகநூல் சமூகம் அவரை வசவு வார்த்தைகளால் அர்ச்சிக்கிறது. 10 லட்சம் பேர் குழுமியிருந்த ஒரு போராட்டத்தில் தம் வசதிக்காக புனவியத்துக்காக ஒருவரை முன்னிறுத்தியது. பின் அவர் பொது புத்தியின் விருப்பங்களுக்கு ஏற்ப நடந்து கொள்ளவில்லை என்று அவரை மெய்நிகர் உலகத்தில் தினம் தினம் கொன்று கொண்டிருக்கிறது. சரி, மெரினாவிலிருந்தும் பிக் பாஸிலிருந்தும் கொஞ்சம் வெளியே வாருங்கள். ஜூலியானாக்களை கடந்து களத்தில் நிற்கும் சில பெண்களை சந்தியுங்கள். பவித்ராவை நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. பூம்புகாரிலிருந்து கல்லணை நோக்கி கண்ணகி சென்ற பாதையில் இருக்கிறது பச்சையம் பூசிய கதிராமங்கலம் கிராமம். இங்குதான் ONGC எரிவாயு எடுக்க துடித்துக் கொண்டிருக்கிறது. எங்க ஊரை உங்க கொடிய நகங்களை கொண்டு கீறாதீங்க என்ற போராட்ட முழக்கத்தோடு அதிகாரத்தை எதிர்த்து நிற்கும் கதிராமங்கலம் மக்களில் ஒருவர்தான் பவித்ரா. இளங்கலை ஆங்கில இலக்கியம் படித்து வரும் மாணவி. அண்மையில் இந்த ஊருக்கு சென்றிருந்த போது பவித்ராவை சந்திக்க நேரிட்டது. ஓர் உரையாடலில் எதேச்சியாக அவரிடம், ஏன் பவித்ரா எரிவாயு திட்டத்தை எதிர்க்கிறீங்க? வளர்ச்சி வேண்டாமா? துபாய் மாதிரி உங்க ஊர் வளர வேண்டாமா என்று கேட்டோம். வெடித்து விட்டார் பவித்ரா. வார்த்தைகளை கோபத்தால் நிரப்பி எளிய மொழியில் அவர் சொன்னது இதுதான். இவங்க எண்ணெய் எடுக்கிறதுக்கு இன்னைக்கெல்லாம் வரல, கடந்த 30 ஆண்டுகளாகவே இங்க எண்ணெய் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி பார்த்தா இந்த நேரம் எங்க ஊர் வளர்ந்துருக்கணும் தானே, துபாயா மாறி இருக்கணும் தானே? மாறிச்சா என்ன? நீங்க வேணா ஊரை ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க. எங்க ஊர்ல எரிவாயு எடுக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் இந்த ஊரை சேர்ந்தவங்களுக்கு வேலையாவது கொடுத்திருக்கா ONGC நிறுவனம்? அதுவும் கிடையாது. ஊர் துபாயா மாறும், சுபிக்ஷம் அடையும் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஊரை ஏமாத்துற வேலை. இவங்க இந்த ஊரையே பாலையாக்க போறாங்க. அதுக்காகத்தான் துபாயா மாறும் அப்படின்னு சொல்றாங்களோ என்னவோ. கதிராமங்கலம் தான் எங்களோட அடையாளம். எங்க அடையாளத்தை அப்படியே விட்டுடுங்க. துபாயா மாத்துறோம் அப்படின்னு ஏமாத்து மொழியில எங்க ஊரை நாசம் செய்யாதீங்க என்றவர் பொருளாதார கணக்குகளை பட்டியலிடத் தொடங்கினார். இந்த ஊர்ல இன்னும் பெரும்பாலானவங்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கிறதே வேளாண்மை தான். இன்னைக்கும் எங்க ஊரோட பொருளாதாரம் வேளாண் பொருளாதாரம் தான். அதை செதைச்சிட்டு நீங்க எங்களை காவிரி அகதிகளா எங்க அலைய விடுறதுக்கு திட்டமிட்டு இருக்கீங்க என்று கேட்டார் கோபமாக. பவித்ராவுக்கு ஆடம் ஸ்மித், மார்க்ஸ் எல்லாம் தெரியாது. ஆனால் எரிவாயு திட்டத்தினால் தன் ஊர் நாசமாகிறது என்றவுடன் களத்துக்கு வந்தார். மக்களுடன் முன்வரிசையில் நிற்கிறார். அடுத்தது அமுதா, பொறியியல் பட்டதாரி, நெடுவாசல் போராட்டத்தில் வீரியமாக நிற்கும் பெண். நெடுவாசலில் அவரை சந்தித்த போது, தேசத்தோட வளர்ச்சிக்காக இந்த சேதத்தை கூட பொறுத்துக்க மாட்டீங்களா? இடத்த ONGCக்கு கொடுத்துட்டு நீங்க நல்லா படிச்சு நல்ல ஒரு சிட்டியா பார்த்து போய் செட்டில் ஆக வேண்டியது தானே என்ற நம் கேள்விகளுக்கு மிக தெளிவாக பதில் சொல்கிறார். நீங்க வளர்ச்சின்னு எதை சொல்றீங்க? நான் ஒரு பொறியியல் பட்டதாரி. 2013ல ஒரு வேலைக்காக சென்னைக்கு போனேன். எனக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்தாங்க தெரியுமா? 6000 ரூபாய். அதை வச்சுக்கிட்டு அந்த மாநகரத்துல என்ன செய்ய முடியும்? எப்படி வாழ முடியும்? அதான் திரும்பி வந்துட்டேன். நான் இப்போ என்னோட கிராமத்துல விவசாயம் செய்யறேன், நிறைவா பொருள் ஈட்டுறேன், எல்லாத்தையும் விட சொந்த ஊர்ல ஆரோக்கியமா வாழறேன். ஆனா நீங்க வளர்ச்சி அப்படிங்கிற பேர்ல எங்களை நோய் நொடியோட நகரத்துல அகதிகளா தெரிய விடுறதுக்கு திட்டம் போடுறீங்க. நாங்க நியாயமான கேள்வி ஏதாவது எழுப்பினா வளர்ச்சி அப்படின்னு சொல்றீங்க. உண்மையில வளர்ச்சி அப்படிங்கிற பேரால சொந்த நாட்டு மக்கள் மேல நீங்க தான் போர் தொடுக்கிறீங்க என்று தன் சொந்த அனுபவத்திலிருந்து தரவு எடுத்து பேசினார் அமுதா. கற்ற கல்வி மக்களுக்காகத்தான் என்று களத்தில் வீரியமாக நின்று கொண்டிருக்கிறார் அமுதா. தாராளமயத்துக்கு எந்த புனிதங்களும் இல்லை. அது எல்லாவற்றையும் உள்வாங்கி செரித்து வீங்கும். வளர்ச்சிக்கான வளர்ச்சி என்று முன்னோக்கி அனைத்து மாண்புகளையும் ஏறி மிதித்து செல்லும். இன்று அதன் வேகத்துடன் முட்டி மோதி சிராய்ப்புடன் நின்று கொண்டிருக்கிறார் JULIANA. தாராளமயத்தின் பிரதிநிதியான பிக் பாஸுக்கு ஜூலியானாவின் பிரபல்யம் தேவைப்பட்டது. அந்த பிரபல்யம் எதனால் ஏற்பட்டது என்ற அதன் காரணக்கூறுகள் எதுவும் பிக் பாஸுக்கு தேவையில்லை. அந்த பிரபல்யத்தை வணிகமாக நினைத்தது. அதை உள்வாங்கி செரித்து முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் தாராளமயத்தின் அரசியல். நாம் இந்த வணிகத்தையும் இந்த பொருளாதார கூறுகளையும் புரிந்து கொண்டு அதனோடு பிக் பாஸை பொருத்தி பார்க்காமல் தட்டையாக விமர்சனம் செய்தோமானால் நம் விமர்சன வரிகளிலிருந்தும் ஏதேனும் வாய்ப்பை தேடும் தாராளமயம். வெயிலிலும் தடியடி அச்சுறுத்தல் மத்தியிலும் களத்தில் இன்னும் எத்தனையோ பவித்ராக்களும் அமுதாக்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்ணை மீட்க, மக்களை மீட்க போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த அக்காக்களையும் தங்கைகளையும் அடையாளம் காணாமல், அவர்களுக்கு துணை நிற்காமல் இன்னும் பிக் பாஸை பற்றி மட்டும்தான் விவாதிப்போம் என்றால் JULIANA மட்டும் இல்லை, நாமும் தான் பிக் பாஸின் பலியாடுகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.